வரும் துணை என் அன்பு பிள்ளையே என் கையில் இருக்கும் பண கட்டை தொட்டுவிட்டால் இனி உனக்கு பண கஷ்டம் என்பது இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன் நீ வேலை பார்க்கும் இடத்தில் உனக்கு ராஜ யோகம் இனி வரப்போகின்றது பணம் இல்லாமல் நீ தவிக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் நிச்சயம் உன்னுடைய மதிப்பை நான் உயர்த்துவேன் உன்னுடைய வேலை உயர்வும் சம்பள உயர்வும் நிச்சயம் கிடைக்கும் நீ வேலை பார்க்கும் இடத்தில் உன்னை அவமதிக்க உனக்கு பொறுப்புகளை குறைத்து விட்டார்கள் என்று மனம் கலங்காதே உன் முகம் இருள் வேண்டும் என்றால் பார்க்கிறார்கள் ஆனால் நீ உனக்குள் அமைதியாக உனக்குள் என்னை நினைத்து கொண்டே இரு உன்னுடைய முகம் ஜொலிக்கும் உன் பண வரவு அதிகரிக்கும் அவர்கள் அதனை கண்டு உன்னிடமே பொறுப்புகளை தந்துவிட்டு போவார்கள் நீ என்னை காண வரும்பொழுது எல்லாம் மௌனமாக தரிசித்தாய் எதுவும் வேண்டும் என்று புன்னகை அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை செய்ய தோன்றுகின்றதோ அதை விருப்பப்படி செய் என்று கூறிவிட்டாய் நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் நான் துணை செய்வேன் அது என்னவென்று நீ கூற வேண்டாம் அது விரைவில் நிறைவேறும் அப்போது நீ அறிவாய் நீ நீண்ட காலம் நலமுடன் வாழ்வாய் இந்த அம்மா எப்பொழுதும் உனக்கு துணை நின்று வாழ்க்கையை ஜொலிக்கும்படி நான் சேர்வேன் நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நிச்சயம் நான் மலர்களால் உனக்கு பதிலும் கொடுப்பேன் உனக்கான நல்ல நேரம் இதுவாகத்தான் இருக்கும் தடைகள் ஒவ்வொன்றாக விலகி முன்னேற வழி ஏற்படும் எழுதும் தேர்வில் நீ வெற்றி பெறுவாய் வாழ்க்கை யோகம் உனக்கு வந்து இருக்கின்றது அதோடு கோடீஸ்வர யோகமும் உனக்கு வருகின்றது இனி உன்னுடைய வாழ்க்கையில் பண வரவு வேலை உயர்வு அனைத்தும் நிரந்தரமாகவே இருக்கும் உன் பொறுமைக்கு தரும் பரிசு உனக்கு நான் கொடுப்பேன் ஓம் வராகியே துணை